பதவியேற்ற மேடையிலேயே சங்கிகளுக்கு ஷாக் கொடுத்த நயினார்.
அரவிந்த் மேனன்ஜி அவர் மலையாளத்துல பிறந்தாலும் ஹிந்தியில தான் பேசினார். மலையாளத்துல பேசியிருந்தாலும் இன்னும் மக்களுக்கு நன்னாயிட்டு மனசுல இருக்கும்.
ஓவர் பில்டப் கொடுத்து டம்மியாக்கப்பட்ட அண்ணாமலை. பத்தோட பதினொன்னு கூட இல்லைங்க, நூறு நூத்தி ஐம்பதுல ஒண்ணு நம்ம பிரியாணி ஆடு அண்ணாமலை. அண்ணாமலைக்கு நயினார் நாகேந்திரன் கொடுத்த செருப்பு பரிசு ஏன், எதற்கு? அண்ணாமலையின் டயப்பர் வார்ரூம் பாயசுக்கு இனிமேல் தான் டைரியில் காத்திருக்குது. தாமரையோட சேர்ந்து ரெட்டை அலையும் கருக போகுது. நீங்க தலைகளா நின்னு தண்ணி ஊத்தி வளர்த்தாலும் தாமரை வளராது. திமுக அடுத்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு செருப்பை எடுத்து அடிச்சுக்கணும். அந்த செருப்பு நான் கொடுத்த செருப்பா இருக்கணும். அதனால புர்ரா இந்த செருப்பு அண்ணாமலை இனிமே டம்மி பீஸ் தான். நயினார் நாகேந்திரன் கொடுத்த அன்பு பரிசான அந்த செருப்பை எடுத்துக்கொண்டு அண்ணாமலை தன்னைத்தானே வீட்டுக்கு வெளியில வந்து அடித்துக் கொள்ளக்கூடிய சூழல் கூட வரும். இந்த செய்திகள் குறித்து இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, நயினார் நாகேந்திரன் தமிழ்நாடு பாஜகவுடைய தலைவராக பனிரெண்டாம் தேதி பொறுப்பேற்றுக் கொண்ட போது பாஜகவுடைய முக்கிய கொள்கையான மும்மொழி கொள்கை அப்படின்ற பேர்ல ஹிந்தியை வந்துட்டு திணிப்பத்து அதன் மூலியமா சமஸ்கிருத ஆதிக்கத்தை வந்து நிலைநிறுத்தணும்னு பாக்குறாங்க இல்லைங்களா. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நயினார் நாகேந்திரன் கொடுத்திருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பேசிய பாஜக பொறுப்பாளர் கேரளாவை சேர்ந்தவர் திரு அரவிந்த் முழுக்க முழுக்க ஹிந்தியில பேசி ஆத்தாத்துன்னு ஒரே ஆத்தி இருக்கிறார் போல. நயினார் நாகேந்திரன் ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜக கொண்டு வரக்கூடிய இந்த மும்மொழி கொள்கையில ஹிந்திக்கு ஆதரவா பேசி கொண்டிருந்தவர் அவருடைய கட்சி மேடையில அவருக்கே தெரியாம என்ன பண்ணிட்டாருனாக்கா பாஜக மேலிட பொறுப்பாளர் கேரளாவை சேர்ந்த திரு அரவிந்த் அவர்கள் வந்து ஹிந்தியில பேசினதுக்கு நம்ம நயினார் நாகேந்திரன் இனி ஹிந்தி எல்லாம் இங்க வேண்டாங்க, நீங்க உங்க தாய்மொழியிலே பேசுங்க, இங்கிலீஷ்ல கூட சொல்ல அவருடைய தாய்மொழியில பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் அவர்களுக்கு மலையாளத்தில் சொல்லி இருக்கிறாரு.
அரவிந்த் மேனன்ஜி அவர் மலையாளத்துல பிறந்தாலும் ஹிந்தியில தான் பேசினார். மலையாளத்துல பேசியிருந்தாலும் இன்னும் மக்களுக்கு நன்னாயிட்டு மனசுல இருக்கும். நீங்கள் எங்கனையான இனிமேல் வரும்போது மலையாளத்துல தன்னே சம்சாரிக்கணும் கேட்டோ சேட்டா.
அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா எங்க ஆளுங்களுக்கு ஹிந்தியோட மலையாளம் தான் நல்லா புரியும் வெளிப்படையா சொல்லிட்டு இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜக சங்கிகளுக்கு அங்கேயே வந்துட்டு மிகப்பெரிய சாக்கு. ஏன்னா நாம ஹிந்தி வேணும் வேணும்னு சொல்லிட்டு இருக்கிறோம், இந்த தலைவரா ஆன உடனே தன்னோட புத்தியை காட்டாரு, ஹிந்தி வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. கிட்டத்தட்ட அவருடைய பேச்சும் பாத்தீங்கன்னா ஹிந்தி வேண்டாம் போங்கடா அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியும். யாரா இருந்தாலும் அவங்க தாய்மொழியில பேசுங்க, நியாயமான விஷயம் தான். அந்தந்த தாய்மொழியில அவங்கவுங்க பேசினாலே போதுமே, எதுக்கு இந்தியாவுக்கு ஹிந்தின்ற ஒரு மொழி?
இல்லைங்களா? இந்தியாவுடைய பல பூர்வீக மொழிகளை வந்துட்டு அழித்தொழித்ததுல ஹிந்தியின் பங்கு பெரும்பங்கா இருக்கிறதுனால அப்படிப்பட்ட ஒரு ஹிந்தி மொழின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்டமைக்கப்பட்ட மொழிதான். அந்த மொழியை பேசக்கூடிய மக்கள்னு சொல்லிட்டு அதுக்கு எந்த ஒரு மக்களுமே இல்லை. மற்ற மொழிகளுடைய மக்களை தனது மக்களாக தன்மையப்படுத்தி கொண்டது ஹிந்தி. தன்மையப்படுத்தி கொண்டு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா சனாதனிகளை ஹிந்து மதம் மாதிரியே ஹிந்தி மொழியும் பாத்தீங்கன்னாக்கா பிற மொழி பேசுபவர்களை தன்மையப்படுத்தி கொண்டு தனதாக்கி கொண்டு இங்க வந்துட்டு ஒட்டுண்ணி போல வாழ்ந்து கொண்டிருக்கிறது அந்த ஹிந்தி மொழி. அந்த ஹிந்தி மொழி தேவையில்லை, அதை வந்து தூக்கி எறியப்படணும் அப்படின்றதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதேதான் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவரும் சொல்லியிருக்கார், தாய்மொழியில யாரா இருந்தாலும் பேசுங்க, இங்க வந்து ஹிந்தி வேணாம் போங்கடா அப்படின்னு சொல்லிட்டாரு நம்மளுடைய நயினார் நாகேந்திரன். இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னாக்கா நேற்றுக்கு நல்ல வைரலா போயிட்டு இருக்குது சோசியல் மீடியால. கிட்டத்தட்ட இதுவும் கொஞ்சம் ஓரளவுக்கு ரசிக்கப்படிதான் இருக்குது. இதுக்கப்புறமேட்டு என்ன நடக்கும்னு தெரியல. திரும்ப வழக்கம் போல பாஜக தலைவன்ற அடிப்படையில வந்துட்டு தன்னுடைய உணர்வுகளை மறைத்து கொண்டு உணர்ச்சிகளை மறைத்து கொண்டு நயினார் நாகேந்திரன் பாஜகவுக்காக பல முட்டுகளை கொடுக்காத ஹிந்தி திணிப்புக்காக என்ன வேணாலும் பேசலாம். ஆனா உள்ளுக்குள்ள இருந்தது சந்தோஷத்தின் வெளிப்படை. ஏன்னா ஒரு மனுஷன் சந்தோஷத்திலையும் அதிக துக்கத்துல இருக்கும் போது அவன் மனசுக்குள்ள என்ன இயல்பா இருக்கோ அது வெளியில வரும், அது வெளிப்படையா வந்துடுச்சு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஆனா அந்த நிகழ்ச்சியிலே பாத்தீங்கன்னாக்கா அக்கா தமிழிசை அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, வட்ட இலைகளில் தாமரை மலருதோ இல்லையோ ரெட்டை இலையோடு மலரும்னு சொல்லிட்டு தாமரையோட சேர்ந்து ரெட்டை இலையும் கருக போகுது அப்படின்றதுதான் வெளிப்படையான உண்மை. ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ள வெளிப்படையா எல்லாத்துக்கும் மக்களுக்கும் வெளிப்படையா தெரியுது. பாரதிய ஜனதா கட்சி ஒட்டு மொத்தமா சாமானிய ஏழை மக்கள், குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரும்பான்மையான இந்து மக்களை வந்துட்டு வஞ்சிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப வந்து உதாரணம் சொன்னாக்கா இப்ப நடத்துற இந்த பெட்ரோல் கேஸ் டீசல் விலை உயர்வு இது எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் வந்துட்டு இந்துக்கள் தானே இந்த நாட்டுல பாதிக்கப்படுறாங்க. அது ஏழை எளிய நடுத்தர இந்துக்கள் தானே பாதிக்கப்படுறாங்க. அதனால கோபத்துல இருக்கக்கூடியவர்கள் ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னாக்கா கடந்த சட்டமன்ற தேர்தலும் போது திரு ஜெயக்குமார் அவர்கள் சொன்னதுதான் நிஜம். ஜெயக்குமார் வந்து முதற்கொண்டு ஜெயக்குமார், ஆர் உதயகுமார் எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம் தான். பாரதிய ஜனதா கட்சியாலதான் அதிமுக வந்து தோல்வியை தழுவிச்சு தழுவிச்சு. இல்லைன்னா ஜெயக்குமார் சொன்ன நான் போய் ராயபுரத்தை தோப்பனா நான் முடி சூடா பண்ணேன். அதுலயும் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அமித்ஷா, எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலையெல்லாம் அந்த கூட்டணி அறிவிக்கப்படக்கூடிய அந்த நாள் அன்றே பாத்தீங்கன்னாக்கா வைரலான கண்டென்ட் அமித்ஷா, எடப்பாடி பழனிசாமி எல்லாரும் சேர்ந்து அந்த கூட்டணி அறிவிப்பு, அதிமுக பாஜக கூட்டணி அறிவிப்பு வந்துட்டு கொடுத்தாங்க இல்லைங்களா. அப்பொழுதே வந்துட்டு அங்க இருந்த ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய செல்போன்ல சூப்பராக ஒரு செய்தியை வந்து டைப் பண்ணிட்டு இருந்திருக்காரு ஸ்டேட்டஸா வைக்கிறதுக்கு. அது என்னன்னாக்கா, அஇஅதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தோல்வி உறுதி செய்யப்பட்ட நாள் இன்று அப்படின்னு சொல்லிட்டு, நிச்சயமா ஒரு பாஜக காரரா இருக்கலாம், இல்லைன்னா வேற யாரா கூட இருக்கலாம். ஆனா எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரியுது, அதிமுக வந்து பாஜகவால மண்ணை கவ்வ போது ரெட்டை இலை உதவியோட தாமரை மலர்றது இல்ல, தாமரையால ரெட்டை இலையும் சூரியனின் சோற்றில் காய போகுது அப்படின்றத வெளிப்படையா இங்க தெரிஞ்சு போயிருக்குது. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த சூழல்லையும் தமிழ்நாட்டுக்குள்ள தாமரை மலராது. இப்போ நாலு மொட்டுக்கள் தான். அந்த மலர்ந்த தாமரைகளையும் எப்படி பகுத்தறிவு பிரச்சாரங்களால அதை வந்துட்டு அடுத்த தேர்தல்ல காலி செய்யணும் அப்படின்றதெல்லாம் இங்க வெளிப்படையா. ஏன்னா அதிமுகன்ற ஒரு கட்சியுடைய துணையோட தான் அந்த நாலு தாமரைகளும் மலர்ந்தது. அந்த நாலு தாமரைகளும் மொட்டுகள் விட்டிருக்குது. அதையும் காலி பண்றதுக்காக இப்போ வந்து ரொம்ப ஈஸியாயிருச்சு. ஏன்னா இந்த நடந்து கொண்டிருக்கிற இந்த நான்கு ஆண்டுகள்ல தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய எந்த ஒரு நிதியையும் முறையாக கொடுக்காம அதை வந்துட்டு இழுத்தடிப்பு செய்து மக்களை வந்துட்டு மாற்றுறதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறதுல இது உத்தரப்பிரதேசமோ பீகாரோ இல்ல நீங்க எதை வேணா சொல்லி மதத்தை காட்டி மக்களை மயக்கி ஆஹ் கோயில்களை கட்டிட்டா போதும் தப்பிச்செல்லாம் நினைக்கிறீங்க. இது தமிழ்நாடு, ஓகேங்களா? எந்த அதனால வந்து பாத்தீங்கன்னா இங்கே இந்த பருப்பு வேகாது அப்படின்றதா சொல்ல முடியும். அக்கா தமிழிசை அவர்களுக்கு நம்ம சொல்றது என்னன்னாக்கா, நீங்க தலைகளா நின்று தண்ணி ஊத்தி வளர்த்தாலும் தாமரை வளராது. அது கூட நீங்க ரெட்டலையில மாம்பழம் முரசு எதை கொண்டு வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் கிழிச்சு போட்டுருவாங்க, அழுக வச்சிருவாங்க அப்படின்றதான் கலை யதார்த்தம். உங்களோட கூட்டணி வைத்த ஒரே பாவத்துக்காக மாம்பழமும் அழுகி போய் இப்ப கொட்டையை பிதுக்கி வெளியே போற நிலைமைக்கு அவங்களே போயிட்டாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்குது அப்படிங்கிற இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாமலா இருக்க போகுது அக்கா தமிழிசை அவர்களே அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கூட்டத்துல வந்துட்டு இந்த நயினார் நாகேந்திரன் வந்துட்டு முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு செருப்பை வந்து கொடுத்திருக்காங்க. ஏன்னா வெளிப்படையா தெரியும், அண்ணாமலை வந்துட்டு செருப்பு போட நம்ம சுத்திக்கிட்டு இருந்தாரு. ஆஹ் அதாவது திமுக ஆட்சியை விட்டு இறக்குற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன்னு வெட்டியா சபதம் ஓட்டுட்டு செருப்புக்கு பதிலா ஷூ போட்டு சுத்திட்டு இருந்தாரு. ஏன் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க ரொம்ப கேள்வி பொருளா கேள்வி பொருளா ஆனதுக்கு அப்புறமேட்டு இவர்களால சமாளிக்க முடியல. எப்படா இதுக்கு வந்துட்டு முட்டு கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டே இருந்து அண்ணாமலையும் நாள் பாத்துக்கிட்டே இருந்தாங்க. வேற எதுவும் இதாகல அப்படிங்குள்ளதான் இவனை இப்படியே விட்டுட்டு இருந்தா இவன் ஏதாவது ஒண்ணு பேசிட்டே இருப்பான். நயினார் நாகேந்திரன் என்ன பண்ணிருக்காருனாக்கா ஒரு செருப்பு கொடுத்திருக்கிற அந்த செருப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா, டே தம்பி, நீ எனக்கு தேர்தல் சமயத்து செஞ்ச துரோகத்துக்கு நான் உன்னை செருப்பாலேயே அடிச்சிருக்கணும்டா. தேர்தல் சமயத்து, அதாவது சட்டமன்ற தேர்தல் சமய நாடாளுமன்ற, டே தம்பி நீ எனக்கு நாடாளுமன்ற தேர்தல் செய்த துரோகத்துக்கும் அந்த நாலு கோடி ரூபாயை மாட்டி விட்டதுக்காகவும், அது மட்டும் இல்லாம இப்ப நான் தலைவராக கூடாதுன்றதுக்காக நீ வந்துட்டு செஞ்ச தில்லாலங்கடி வேலை, அந்த பத்து வருஷம் உறுப்பினரா இருக்கணும் அது இதுன்னு சொல்லிட்டு நீ செஞ்ச இந்த தகுதி திட்ட வேலைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, இதுக்கெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா நீ சாதாரணமா என்கிட்ட மாட்டியிருந்தீனாக்கா யாரும் இல்லாத இடத்துல மாட்டியிருந்தா உன்னை உன்னை செருப்பாலேயே அடிச்சிருப்பேன். ஆனா வந்து பாரு, நீ கூட்டத்துலதான் வசமா வந்து மா இருக்கிறதுனால எனக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்கு, அதனால உன்னை செருப்பால் அடிக்க மாட்டேன், அதனால உன்னை செருப்பை கொடுத்து அடிக்கிறேன்.
எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க பண்ணி வச்சிருக்கிற காரியத்துக்கு பேச்சுக்கு வேணா நயினா நாகேந்திரன் மேடையில வந்து சொல்லிட்டு போகலாம். அவருக்கே தெரியும் அதிமுக bjp யால அதிமுகவும் காலியாக போகுதுன்றது நயினா நாகேந்திரனுக்கு கலை யதார்த்தம் நல்லாவே தெரியும். அதனால பாத்தீங்கன்னாக்கா திமுக அடுத்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு நீ வந்து செருப்பை எடுத்து அடிச்சுக்கணும், அந்த செருப்பு நான் கொடுத்த செருப்பா இருக்கணும், அதனால புர்ரா இந்த செருப்புன்னு சொல்லிதான் அண்ணாமலைக்கு நயினா நாகேந்திரன் அந்த செருப்பை பரிசா கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். அதை விட முக்கியம் என்னன்னாக்கா அண்ணாமலைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அமித்ஷா வந்து எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஓவர் பில்டப் கொடுத்தாங்க. தேசிய அளவில் அவருக்கு பெரிய பதவி கொடுக்க போகிறோம், தேசிய அளவில் அவருக்கு வந்துட்டு பெரிய பொறுப்பு கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி இது பண்ண உடனே அண்ணாமலையோட டயப்பர் வார் ரூம் பாய்ஸ் வந்து எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலைக்கு வந்துட்டு ஓ ஒன்றிய இணை உள்துறை அமைச்சர் பதவி கொடுக்க போறாங்களோ அப்படின்றதெல்லாம் நினைச்சுக்கிட்டு ஓவர் சீன் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலைக்கு தான் மிகப்பெரிய பல்பே கொடுத்திருக்கிறாங்க. பத்தோட பதினொன்னா நில்லுன்னு சொன்னா கூட பரவாயில்லைங்க, நூறு நூத்தி ஐம்பதுல ஒன்னா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவோட தேசிய பொதுக்குழு உறுப்பினராக்கி இருக்கிறாங்க. என்னமே இந்த பதவி அண்ணாமலைக்காக உருவாக்கப்பட்ட மாதிரி இந்த டயப்பர் வார் ரூம் பாய்ஸ் வேற அதை வந்து பெருசா பேசிட்டு இருக்காங்க. டே அது வந்துட்டு எதுக்காகனாக்கா வேற வழியே இல்லாம இவன் ஒருத்தனை வந்து டம்மி பண்ணணும்னு நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்க தேசிய கட்சிகளை, இந்த மாதிரி தேசிய லெவல்ல ஒரு பொறுப்பு போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கு அப்புறமேட்டு அது டம்மி ஆயிடும். தேசிய செயலாளர்னு சொல்லிட்டு எச் ராஜாவுக்கு ஒரு பதவி கொடுத்தாங்க இல்லைங்களா, அதுக்கு அப்புறமேட்டு அந்த ஆளை பத்தி ஏதாவது ஒரு நியூஸ் வந்ததா? இந்த ஆளை வாலண்டியா வந்து பேசின ஆளுக்கு அதுக்கு வந்துட்டு மவுஸ் இல்ல. என்ன ஒரு விஷயம்னாக்கா அதுவும் மேடையில முத நாள் பதவி இருக்கும்போது அந்த ஜனம் தமிழ் டிவி நிகழ்ச்சியில தான் பேசும்போது அண்ணாமலை சொல்றேன், இனிமே நான் சிக்ஸர் அடிச்சு ஆட போறேன்னு சொல்லிட்டு, டேய் இனிமே நீ அடிக்கிறது எல்லாமே அவுட் ஆஃப் பவுண்டரி, ஒண்ணுமே நீ நீ இனிமேல் அடிக்கிறது எல்லாமே நோ பால், எதுவுமே வேலைக்கு ஆகாது. ஏன்னா தமிழ்நாடு பாஜக பொறுத்தவரை யாரு தலைவரோ அவருடைய பேச்சை தான் கேட்டுட்டு இருப்பாங்க. ஏன் உனக்கே நல்லா தெரியுமே, அக்கா தமிழிசை அவர்களுடைய பேச்சுக்கு தமிழ்நாட்டுல எந்த ஒரு ஊடகமோ அவங்க த தலைவராக இருக்கிற வரைக்கும் தான் கொடுத்தாங்க. தலைவர் பதவி போயிட்டு அவர் ஆளுநர் ஆனோடனே கண்டுக்கவே இல்லை, தொண்ணூறு சதவீதம் கண்டுக்கிறத விட்டாங்க. அதுக்கு அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆளுநர் பதவியை விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் அக்கா தமிழிசை அவர்களை பெருசா ஊடகங்கள் கண்டுக்கிறதே கிடையாது. ஹெச் ராஜா நிலைமை அப்படிதான். தேசிய செயலாளராக இருந்தாலும் ஹெச் ராஜாவுக்கு அந்த நிலைமை தான் இருந்தது. இப்போ அவரும் உன் கூட பொதுக்குழு உறுப்பினர். நல்ல ஞாபகம், மாநில தலைவராக இருந்த அண்ணாமலைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட தேசிய பொதுக்குழு உறுப்பினர், தன்னோட சொந்த கட்சியை கலைச்சிட்டு வந்துட்டு அனாதையா இருந்த நாலே பேரு தான் அந்த கட்சியில வந்து மொத்தமே நாலே பேர் தான். சரத்குமார், அவருடைய மனைவி ராதிகா, அவருடைய மாமியார், அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா சரத்குமாரோட டிரைவர், இவங்க நாலு பேரும் இருக்கக்கூடிய அந்த கட்சிக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கட்சியை கலைச்சிட்டு வந்துட்டு பாஜக சேர்ந்த சரத்குமாருக்கு தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பதவினாக்கா அண்ணாமலை எந்த அளவுக்கு டம்மி பீஸா ஆக்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்றது வெளிப்படையா தெரியுது. அண்ணாமலை இனிமேல் டம்மி பீஸ் தான். இனிமேல் ஊடகங்களோட முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னாக்கா மேக்சிமம் நயினார் கிட்ட தான் போகும், நயினார் நாகேந்திரன் பக்கம் தான் போகும். என்ன ஒரு ஹாட் டாபிக் இல்ல, ஒரு ட்ரெண்டிங் இல்ல, நியூஸ் வந்து ரொம்ப பொல பொலக்குது. நியூஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா போகல அப்படின்னாக்கா எப்படி ஹெச் ராஜா வந்து ஊறுகா மாதிரி பயன்படுத்திக்கிட்டாங்களோ அந்த மாதிரி வந்துட்டு அண்ணாமலை இனிமேல் ஊடகங்கள் ஊறுகா மாதிரி பயன்படுத்திக்குவாங்களே தவிர அண்ணாமலைக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவங்கள் எந்த ஊடகங்களும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மின்னு தான் சொல்ல முடியும். ஆனா என்ன நடக்குது என்பதை குறித்து பார்ப்போம் தோழர்களே. ஆக மொத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்ப பாஜக அதிமுக கூட்டணியால வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுக கூட்டணியுடைய வெற்றி ரொம்ப சுலபமாயிடுச்சு. தங்களோட வெற்றி சுலபமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு திமுக நிர்வாகி தொண்டர்கள் சொல்ல நிர்வாகிகள் சுணக்கம் காட்டாம தேர்தல் பணி செஞ்சாங்கனாக்கா முதல்வர் மு க ஸ்டாலின் சொன்னது போல இருநூறு தொகுதிகளை ஈஸியா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மக்களும் நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா நீங்கள் செயல்படுகின்ற இந்த ஒரு ஆண்டு காலம் நிர்வாகிகள் அங்கங்க திமுக நிர்வாகிகள் வந்து செய்து கொண்டிருக்கின்ற சில சில விஷயங்களை விட்டுட்டு அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கவனம் செலுத்தி அதை களை எடுக்க ஆரம்பிச்சாலே திமுக வந்துட்டு ஈஸியா இருநூறு திமுக கூட்டணி இந்த வரப்போற சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளை சாலிடா ஜெயிச்சு எடுத்துரும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்பொழுது கண்டிப்பாக நயினார் நாகேந்திரன் கொடுத்த அன்பு பரிசான அந்த செருப்பை எடுத்துக்கொண்டு அண்ணாமலை தன்னைத்தானே வீட்டுக்கு வெளியில வந்து அடித்துக் கொள்ளக்கூடிய சூழல் கூட வரும். ஆகவே அந்த ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்க்கும் தோழர்களே, நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தர் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.